ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு அன்னை தெரசா பார்வையற்றோர்கள் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்ற ப்ரோக்ராம்ல நம்மளும் கலந்துக்கிட்டோம். அதனுடைய தலைவர் எஸ் அன்பழகன் மற்றும் செயலாளர் ராஜேஸ்வரி அவங்கள வந்து மீட் பண்ணி அவங்கள தான் இன்டர்வியூ எடுத்திருக்கோம். அதனுடைய ஃபுல் விரிவாக்கத்தை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த அறக்கட்டளை வந்து கடந்த ஐந்து வருடங்களாக சிறப்பாக இயங்கிட்டு வருது. அதற்கு காரணம் எஸ் அன்பழகன் அவர்களும் ராஜேஸ்வரி அவங்களும் தான். இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. செயற்கை கால்கள் மற்றும் கேலிஃபர்கள். அது மட்டும் இல்லாம ஆண்டுக்கு மூன்று முறை சுழற்சி முறையில தானியங்கள் மற்றும் அரிசிகள் வந்து பார்வையற்ற நபர்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க இந்த அறக்கட்டளையின் சார்பாக. இந்த அறக்கட்டளைக்கு நீங்க யாராவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே வந்து இதனுடைய தலைவர் எஸ் அன்பழகனுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி டைரக்டா நீங்களே கொண்டு போய் கொடுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆ, உங்க பேர் என்னங்கண்ணா?
என்னோட பேர் அன்பழகன். நான் வந்து பிளைண்ட் பீப்புள் மாற்றுத்திறனாளி, பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளி.
சரி.
அன்னை தெரசா பார்வையற்றோர் பாதுகாப்பு நல அறக்கட்டளைங்கிற கரூர் மாவட்ட தலைவராக இருக்கேன். பாப்பா வந்து செக்ரட்டரி ராஜேஸ்வரிங்கிற போஸ்டிங், செக்ரட்டரிங்கிற போஸ்டிங்ல இருக்காங்க.
ஆ.
எழுத்து பணிக்காக அவங்களை நியமனம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக செயல்படுது. கொரோனா டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இது செயல்பட்டு வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அரசாங்கம் சார்ந்த நலத்திட்டங்கள் மற்றும் தனி தொண்டு நிறுவனம் மற்றும் ஜிஓ என்ஜிஓ மூலமாகவும் வாங்கக்கூடிய நலத்திட்டங்களை வாங்கி பயனாளி பயனாளிக்கு சென்றடைவது தான் எங்களோட நோக்கம்.
ம்.
பார்வைத்திறன் ப பயனாளின்னு பார்த்தீங்கன்னா நாலு சோத்துக்குள்ளே இல்லாம நாலு பக்கம் வெளியில வந்து சுயதொழில் செய்யணும், அவங்க வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக மாதந்தோறும் ஐம்பது பேத்துக்கு வந்து ஐந்து கிலோ அரிசி வழங்கிட்டு இருக்கோம்.
ம். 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 சரிங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஒரு மூன்று முறை அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரைஸ் மற்றும் மளிகை பொருள், ஊன்றுகோல், வீல் சேர் இந்த மாதிரி பயன்படுத்தி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இந்த ஐந்து ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாற்றுத்திறனாளிக்கு ஹவுசிங் போர்டு மூலமாக வழிகாட்டுதல் படி நெறிப்படி நாங்கள் அரசாங்கம் என்ன நிர்ணயிக்கப்பட்ட தொகையோட செலுத்தி மாற்றுத்திறனாளி சொந்த பணத்துல இருந்து செலுத்தி வாங்கி அவங்களுக்கு அந்த பொறுப்பை வீட்டை கொடுத்து கையில கொடுத்துட்டோம்.
ம். ஆ. சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி எங்களை சந்திக்கணும் அப்படின்னா நானும் ராஜேஸ்வரியோ செக்ரட்டரியோ நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன், சந்திக்கலாம்.
சரி. ம்.
உங்களோட தேவையை பூர்த்தி செய்யலாம். உங்க சேனல் மூலமாக எங்களுக்கு மாதந்தோறும் அரிசி கொடுக்க வேண்டிய ஒரு நபர் கொடுக்குறாங்க. அன்னை தெரசா பார்வையற்றோர் பாதுகாப்பு நல அறக்கட்டளை தலைவர் கணேசன், சென்னையில இருக்கு அந்த நிர்வாகம்.
சரிங்க. ஆ. சரிங்க.
நான் மாவட்ட நிர்வாகம், அப்புறம் மாநில நிர்வாகம்.
ம், ம், ம்.
அந்த மாநில நிர்வாகத்தோட பெயர் வந்து கணேசன் அவர் இருக்காரு. அவர் வந்து எனக்கு மாதந்தோறும் ஒரு தொகை கொடுக்குறாரு.
ம், ம்.
அது வந்து அரிசி மட்டும் பயன்படுத்தி சாப்பாடு அரிசுவை உணவோட இனி உங்க சேனல் மூலமாக யாராவது நன்கொடை அளிக்கக்கூடிய பயனாளி திருமண உதவித்தொகை, திருமணத்துக்காக திருமண நாள், பிறந்த நாள், மணநாள், இந்த மாதிரி வீடு புதுப்படை புது விழா, இந்த மாதிரி ஒரு காலங்கள்ல எங்களுக்கு அது சாப்பாடோ அல்லது பொருள் உதவியோ செஞ்சா நல்லா இருக்குங்கிறது எங்களோட கருத்தா வச்சிருக்கோம்.
சரி, இருந்தாங்க கண்டிப்பா.
இனி
கண்டிப்பா எங்க சேனல்ல இருந்து வியூஸ் போச்சு அப்படின்னாலும், யாராவது உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்காக வந்து டொனேட் பண்றாங்க அப்படின்னாலும் நீங்க வந்து அதை எங்களுக்கு தெரிவிக்கணும். அது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்க வந்து உங்களுடைய டைரக்டான உங்களுடைய இதைத்தான் நீங்க நாங்க கொடுக்க போறோம். நாங்க மீடியேட்டர் கிடையாது. நாங்க ஒன்லி உங்களை கான்டாக்ட் பண்ணி நாங்க அதுல வந்து டெலிகாஸ்ட் மட்டுமே பண்றோம். மற்றபடி எங்களுக்கு நாங்க வந்து அவங்களுடைய பணமோ இதோ எதுவும் நாங்க வாங்க மாட்டோம். உங்களுடைய நம்பர் கொடுத்து உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுவோம். அவங்க வந்து டைரக்டா உங்களை மீட் பண்ணி அவங்க உங்களுக்கு என்ன நன்கொடை கொடுக்குறாங்களோ, என்ன வந்துட்டு அவங்களால முடிஞ்சது என்ன செய்யறாங்களோ அதை உங்களுக்கு செய்வாங்க. அப்படி உங்களுக்கு வந்து இதன் மூலியமா நன்மை கிடைச்சது அப்படின்னா எங்கள்கிட்ட சொல்லுங்க கண்டிப்பா. அது இல்லாம இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் நடத்திருக்கிறீங்க.
இன்னைக்கு ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம். போன ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு பயனாளிக்கு நாலு பயனாளி கேலிபரும், பத்தொன்பது பயனாளி செயற்கை கால், ஷூவுடன் செயற்கை கால், வெயிட்லெஸ் கால், ஒரு காலோட மதிப்பு பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
ஆ ஆ சரிங்க.
இலவசமா தான் வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு நுழைவு கட்டணமோ அவங்களுடைய வந்துட்டு போற செலவு மட்டும்தான் அவங்களோடது.
ம்
வந்தாங்கன்னா மதிய சாப்பாடு, டீ, போக்குவரத்து, தேநீர் விருந்தோட கொடுத்து காலை கொடுத்து அவங்க வீட்டுக்கு போய் போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பா போயிட்டீங்களான்னு நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு தகவல் பாத்தீங்கன்னா செயற்கை கால் அளவீடு செய்த நாள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சரிங்க.
செயற்கை கால் கொடுத்த நாள்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெலிவரி பண்ணிருக்கோம் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பத்தொன்பது பயனாளிகள் செயற்கை காலும் செயற்கை கால் மற்றும் ஷூ, நாலு பயனாளிகளுக்கு கேலிபர் பயன்படுத்தி கொடுத்திருக்கோம்.
இன்னைக்கு டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ம்
அதுக்காக வழிகாட்டியா இருந்த லட்சுமணன், ஜெயபிரபா ரெண்டு பேத்துக்கு ஒரு நன்றி. இது என்னோட நிறை நெறிகாட்டிதல் படி, அதாவது நலிவடைஞ்ச பயனாளிகளுக்கு உறுதியாக தினம் நாலு இந்த வெளியில போய் பண்ண முடியாது அவங்களால.
ஆமா.
போக்குவரத்து போய் பஸ் ஏறி இறங்கி அந்த ஈரோடு கள்ளிப்பாளையம் ஜீவ ஜோதிங்கிற ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, கோவையில டாக்டர் அப்துல் கலாம் ட்ரஸ்ட் இருக்கு.
ம் ஆ சரிங்க.
இவங்கெல்லாம் அந்த இடம் நோக்கி போய் பண்ண முடியாதுங்கிறதுனால கரூர் மாவட்டத்துல கடைக்கோடி கிராமமா இருக்கக்கூடிய வட்டம் கடவூர் வட்டம் கடைக்கோடி கிராமமா இருக்கு கடவூர் மஞ்சாநாயக்கன்பட்டி வில்லேஜ்ல நான் தேர்ந்தெடுத்து பயனாளி இங்க வர வச்சு இங்கேயே டெலிவரி எல்லாமே கொடுத்து பயனாளி சந்தோஷமா திருப்திகரமா இருந்துச்சுன்னு நிறைய பேர் எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அதனால உங்களுக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு இதே காண்டியாலப்பட்டியில பிளைண்ட் பீப்புள் ஐம்பது பேத்துக்கு ரைஸ் கொடுக்கறதாக முடிவெடுத்திருக்கோம்.
சரிங்க.
அது அதுக்குள்ள ஏதாவது நன்கொடையாளர் வந்தாங்கன்னா எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
கண்டிப்பா அறிமுகப்படுத்துறோம்.
அதாவது அவங்க அறிமுகப்படுத்துறாங்கன்னா அவங்க ஒரு ஆயிலோ ஒரு பருப்போ மளிகை பொருள் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா சொல்லுங்க. சரி.
பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளிக்கு நாலு சோத்துக்குள்ள இல்லாம வெளியில வந்தாங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ம்
குழந்தைங்க.
ஆ சரி. ஆ
குழந்தை குழந்தைக்கு புக்ஸ், நோட்டு புக்கு இந்த மாதிரி பயன்படுத்துறோம். ஸ்டிக்கு கொடுக்குறோம்.
சரிங்க.
நிறைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வழிகாட்டியோ அதை செஞ்சு கொடுக்குறோம்.
ம் ம்
வங்கி கடன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு பேத்துக்கு இந்த ஐந்து ஆண்டுகள்ல வாங்கி கொடுத்துருக்கோம். வங்கி கடன் வங்கி கடனை வாங்கி பதினோரு பேத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசு மானியம் கொடுத்துட்றாங்க.
ம் ம்
எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பயனாளி கட்டினா போதும் இன்ட்ரெஸ்டோட.
இருபத்தையாயிரம் ரூபாய்
அதுவும் அந்த வங்கி மேனேஜர் எங்களுக்கு அந்த ஒத்துழைப்பு கொடுத்தனால நாங்க பதினோரு பயனாளிக்கு சிறப்பா செஞ்சு கொடுத்து நிறைவு பண்ணியிருக்கோம்.
வாங்கி
சூப்பர்.
வாங்கி கொடுத்து பதினோரு பயனாளி நிறைவு முடிச்சிருக்காங்க.
கொடுத்ததுக்கு வாங்கி தரவங்க நிறைய பேர்
முடிச்சு இந்த மாசத்தோட ஒரு மூணு பயனாளி இந்த மாசத்தோட முடியுது அவங்களுக்கு. முதல்ல ஒன்பது
அதாவது நம்ம நார்மலா இருக்கிற பர்சன்ஸ் கூட ஒரு கடன் வாங்கி கொடுக்குறோம், ஒரு பொறுப்புல இருக்கிறோம், நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா ஏமாத்திட்டு போற காலத்துல நலிவடைந்த பீப்புளா இருக்கட்டும், நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகளா இருக்கட்டும், அது கட்டணுங்கிற ஒரு ஊக்கம் இருக்கு, உணர்வு இருக்கிறது வந்துட்டு மத்தவங்களுக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கிறீங்க.
வாங்கி கொடுத்தவங்க இல்ல அந்த மாதிரி இல்ல.
அவங்களுக்கு ஊக்கம் இல்லைன்னா நாங்க ஊக்கம் கொடுக்கணும்.
அதுதான்.
ஊக்கம் கொடுத்தால் மட்டும்தான் அவங்க கட்டுவாங்க, இல்லைன்னா கட்ட மாட்டாங்க.
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. இது வரைக்கும் பார்க்கலாம்.
சரி.
இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் எதுவும் பண்ணல.
எத்தனையோ பேர் கேட்டாங்க, வாங்கி கொடுத்த இனிமேல்
நாங்க சிறப்பா பண்ணிருக்கோம். இப்ப உங்க சேனல்லயே பேட்டி கொடுத்திருக்காரு பாத்தீங்களா முருகேசன், அவருக்கு வீடு வாங்குறதுக்கான வழிகாட்டி நாங்க கொஞ்சம் நெறிமுறை காட்டியிருக்கோம்.
ஆமாங்க.
இது அவருக்கு தெரியும், அவருக்கு அந்த அளவுக்கு பண்ணிருக்காரு.
ஆ ஆ சொன்னாரு, அவரும் சொல்லியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறாரு.
அதே மாதிரி அதே ஹவுசிங் போர்டுல ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வீடு வாங்கி
தனலட்சுமி தனலட்சுமி
சரி சரி.
ம்.
ரொம்ப
கைத்தொழில் நிறைய பேத்துக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தையல் பயிற்சி அனுபவம் சொல்லி கொடுத்துருக்கோம்.
அதுதான் நம்ம வீடியோல வந்துட்டு முக்கியமா இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம கை தொழில், அதாவது தொழிலை வந்து கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து யாசகத்தை வந்து சில பேர் பண்றாங்க. அதை வந்து முடியாத அவங்களுக்கு போகிற வழி தெரியாம இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி ஆஹ் அவங்களுக்கு தெரியல.
பார்வையே தெரியல.
சோ அவங்களுக்கு நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணோம்னா சுய தொழிலை வந்து கத்துக் கொடுக்கணும். கைவினை தொழில்களை கத்துக் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒரு பொழைக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்குறோமே.
நானே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து பயனாளிக்கு சேர் பின்றது, ஒயர் கூட பின்றது, பாக்கு தட்டை எப்படி தயாரிக்கும் முறை.
ம்.
இப்ப இந்த முருகேசன் ஹவுசிங் போர்டுல முருகேசன் தாண்டி அவங்க வந்து பாக்கு தட்டை தயாரிப்பாங்க, மிதியடி தயாரிப்பாங்க.
ஆஹ் அவங்க டைலரிங்கு
கைத்தறி ஓட்டக்கூடிய பயனாளி, தையல் மிஷின் ஓட்டக்கூடிய பயனாளி, அடுத்து பார்த்தீங்கன்னா electric department, T V, fridge, mixie, mobile எல்லாம் ஆல்டர்
T V
ஆல்டர் பண்ணுவாரு, கிரைண்டர் வந்து சரி பண்றாரு.
பண்ணக்கூடிய பயனாளி. அதான் ஆல்டர் பண்றாரு, அந்த ரீஒர்க் பார்த்து கொடுக்குறாரு.
ஆஹ் ஆஹ்
ஒரு ரிப்பேர் ஆச்சுன்னா சரி செய்து கொடுக்கக்கூடிய துணிச்சல்.
ஆஹ்
அது மாதிரி கைத்தொழில் கத்துக்க போகும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் மேம்படும்.
நீங்க என்ன உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க?
இப்ப ராஜலிங்கம்னு
அண்ணா உங்க
அப்படியே
பாத்தீங்கன்னா, இப்ப ராஜலிங்கம் ராஜலிங்கம்
உங்க பேர் உங்க பேர்
அப்படியே நின்று பேசி கேமரா.
நம்ம அம்மா நம்ம ராஜலிங்கம், அதாவது ராஜலிங்கம் மஞ்சநாயக்கப்பட்டை சேர்ந்த பயனாளி, பார்வை இல்லாத நூறு சதவீத பயனாளி.
ம்
கைத்தொழில் பாத்தீங்கன்னா ஊதுபத்தி விற்கிறாரு.
ம்
பட் ஸ்டென்ட் பாத்ரூம் பெனாயில் இருக்கு பாத்தீங்களா, அது அவர் சேல்ஸ் பண்றாரு.
ஆமா.
சுயதொழிலா அவர் கையில எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. நூறு நாள் வேலை பண்ணிட்டு இருக்காரு. குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க, ஒண்ணு ஏழாவது ஒண்ணு ஆறாவது படிக்கிறாங்க. அந்த குழந்தைங்களை வச்சு கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக ஸ்கூல் பேக்கு, அந்த மாதந்தோறும் வழங்கக்கூடிய ரைஸ் ஏதுவாக உள்ளதுன்னு அவங்க தகவல் கொடுக்குறாங்க. இப்ப அவருடைய கருத்து சொல்லுவார்.
சரி சரி, சொல்லுங்க சார்.
அதுலயும்
ஐயா வணக்கம். நான் வந்து மஞ்சானைக்கப்பட்டி
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து கிராமம், பஞ்சாயத்து பிஓ, படைவட்டம், கரூர் மாவட்டம். நான் என்னோட நான் பெற்றதே இருக்கிறேன். என்னோட என்னோட பையன் குடும்பத்தோடு நாலு பேர் இருக்கிறோம். வாழ்வாதாரம் நாங்கள் வந்து படிப்பு படிப்புக்கு இந்த போதுமான சாப்பாட்டுக்கு போதுமான இல்லை. புகைப்படத்தை வச்சு தான் அந்த தொழில் பண்ணி பண்ணியிருந்தோம். அது வந்து தொழில் தொழிலாக ரொம்ப கஷ்டம், நடக்க முடியல, போக முடியல. இப்போ நூறு நாள் தான் சாப்பிட்றோம்.
சரிங்க.
அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து எங்களோட மீன் வந்து எங்களோட ஒரு அரசு வந்து எங்களுக்கு உதவி உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
அரசு உதவி செய்யறது வந்து நம்ம சொல்ல முடியாது. அரசு கிட்ட நம்ம போய் ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்து அது வந்து அவங்களுக்கு போய் நம்ம கிட்ட வர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடும்.
ஆ
நம்ம வந்து நம்ம சேனல்ல போடுறது மூலியமா யாராவது வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் யாராவது விருப்பப்பட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு நான் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி விடுறேன்.
ஆ சார்.
நீங்க டைரக்டா வந்து அவங்கள மீட் பண்ணி அவங்க என்ன வந்து உங்களுக்கு கொடுக்க விருப்பப்படுறாங்களோ அதை நீங்க வந்து பெற்றுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு வந்து அதாவது தொழில் ரீதியா ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் அவங்க வந்து டைரக்டா கான்டாக்ட் பண்றாங்க, விருப்பப்படுறாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி விடுறேன். நீங்க வந்து உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்னு அவங்ககிட்ட சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அது ஒர்க் கொடுப்பாங்க.
அன்னை தெரசா பார்வையற்றோர் பார்வையற்றோர் பாதுகாப்பு நலச்சங்க நல அறக்கட்டளையோட தலைவர் வந்து பெயர் அன்பழகன், கைபேசி எண் தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு முப்பது நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு. செக்ரட்டரி செயலாளராக பணிபுரியக்கூடிய ராஜேஸ்வரியோட கான்டாக்ட் நம்பர் தொண்ணூத்தி ஆறு எழுநூத்தி எழுபத்தி ஏழு இருபத்தி அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு. உங்களை தொடர்பு கொண்டு எந்த சேவையா இருந்தாலும் பணிபுரியலாம். ரெண்டாவது, மேற்கொண்டு நலத்திட்டங்கள் செய்யறதுக்கான நாங்க முன்வரோம். எங்களுக்கு ஏதாவது நன்கொடையாளர் வந்தா வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா வந்து
இப்ப செக்ரட்டரியோட கருத்து சொல்லுவாங்க.
சொல்லுங்க மேடம்.
இவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு நாங்கள் முன்வந்து செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்களுக்கும்
சரிங்க.
அவங்களாம் ஒரு வகையான மாற்றுத்திறனாளி தான்.
நானும் எழுதி மாற்றுத்திறனாளி. இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இதோட ரைஸ் மட்டும் கிடைக்குது. மளிகை ஜாமான் கொஞ்சம் யாராவது உதவி பண்ணாங்கன்னா கொஞ்சம்
யாராவது ஸ்பான்சர் பண்றாங்க அப்படின்னா
பெரிய பெரிய விஐபிலாம் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவங்களுக்கு சாப்பாடு இருந்தாலும்
இப்ப வெகு விரைவில் நாங்க
இன்னைக்கு இன்னைக்கு வந்தவங்க வந்து எந்த ஊர்ல இருந்து வந்து உங்களுக்கு?
மும்பையில
மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மும்பையில இருந்து வந்திருக்காங்க ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் மூலமாக. இதுக்கு வழிகாட்டியா இருந்தது பாத்தீங்கன்னா லட்சுமணன்.
சரிங்க.
அவர் வந்து காது கேட்காதவர், நம்ம குரூப்ல மெம்பர்ஷிப்பா இருக்காரு.
சரிங்க.
அவரோட வழிகாட்டுதல் ஜெயபிரபாங்கிற பொண்ணு தான் நம்மளுக்கு அந்த கான்செப்ட் எடுத்து, நீங்க அவ்வளவு தூரம் வர வேண்டாங்கன்னா நான் உங்களுக்கு தேடி வந்து செஞ்சு தரேன், அன்பழகன்னு அணுகுன்னு என்னோட நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க, பயன்படுத்தினாங்க.
இன்னைக்கு இருபத்தி மூணு பேர் பயன்பெற்றிருக்காங்க.
லட்சுமணன் எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்காப்படி.
இருபத்தி மூணு பேர் பயன்பெற்றுட்டாங்கன்னா அதுல ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அவங்க நடக்கவே முடியாதவங்க அவங்களாவே திட்டத்தை போட்டு இதெல்லாம் ஒன்றா கஞ்சன்
ஆமா.
கர்ணல்யா கவுண்டனூர் தண்டபாணி அவர் காலே போட்டதே கிடையாது, இது நாள் வரைக்கும் காலே பயன்படுத்தினது கிடையாது.
கர்நாடகா கவுண்டனூர்னு ஒருத்தர் வந்திருக்காங்க. அவர் வந்து மூணு தான் இந்த கால் போட்டதுனால அப்ப அவரே அவங்களே
வார்த்தை போட முடியும்.
ம், ம்.
அவரும் அவர் வந்து இன்னைக்கு கால் போடலன்னு நீங்கள் பாராட்டி
இந்த மாதிரி பயனாளிகள் வந்து இன்னமும் வந்து இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாம இருக்காங்க. ஜன்னலை பார்த்து கூட உதவி கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி.
ஐயா.
இது எங்களோட நோக்கம்னு பாத்தீங்கன்னா அந்த அமைப்பு சார்ந்த சந்தா நுழைவு கட்டணமும் எதுவும் கிடையாது.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? பயனாளி யாரு நன்கொடை அழைச்சிருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக கௌரவப்படுத்துவோம்.
ம்.
ஒண்ணு, அவர் எவ்வளவு நிதி கொடுத்தாருங்கிறத அந்த லீடர்ஷிப் லீடர்ஸ்டையும் தகவல் சொல்லிடுவோம்.
அதான் அப்பவே அட்வர்டைஸ்மெண்ட்ல
நாங்க ஒரு தீர்மானமா ஒரு நோட்டு போட்டு இம்மாத வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மிச்ச மீதம் எவ்வளவு, கடன் எவ்வளவுங்கிற லொகேஷனே காட்டுவோம்.
சைடுல வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல ஒரு ஆளுக்கு
அதுக்கு உண்டான எழுத்து வேலை ஃபுல்லாவே அந்த பாப்பா தான் பாக்குறாங்க, ராஜேஸ்வரி.
அந்த ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடணுமா, இன்னைக்கு எவ்வளவு செலவு, டீ செலவு, அரிசி எவ்வளவு, இன்னைக்கு இவ்வளவு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, கொடுத்த அமௌண்ட்டு கணக்கு.
சரி.
ஏன்னா அப்பதான் அடுத்த
அதுல இருந்து ஒரு ரூபா மிச்சம் நாங்க எடுக்கிறது இல்ல, முடிஞ்சா ஒரு ரூபா போடுவோம், மிச்சம் நாங்க அதுல இருந்து எடுக்கிறது இல்லை.
ஆ.
பத்தலைன்னா நம்ம போட்டுதான் ஆகணும்.
அதாவது நீங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து ஒரு தனியா அறக்கட்டளை ஆரம்பிச்சு அதுக்கு வந்து இத்தனை வருஷமா தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களை பார்த்து நிறைய பேரு நல்லா இருக்கிற மனுஷன், அதாவது நார்மலா என்ன மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் வந்து இத வந்து ஒரு ஊக்கமா எடுத்துக்கிட்டு அவங்களும் நிறைய வந்துட்டு தொண்டு செய்யணுங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமா நான் கேட்டுக்கிறேன்.
நார்மல் பீப்புளா?
அதுவும் இல்லாம இந்த வீடியோ வந்து உங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் பப்ளிஷ் பண்றேன். சோ இதன் மூலியமா உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு இந்த அறக்கட்டளைக்கு தொண்டு செய்யணும், அஹ் தொண்டு செய்யணும்னு விருப்பம் இருந்தாலும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லாம உங்களால வந்து வாலண்டியரா வந்து இவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியும், அதாவது பருப்பு, எண்ணெய், அஹ் அரிசி, அவங்களுக்கு என்ன நீட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கேட்டு பர்சனலா இந்த வீடியோல நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து பர்சனலா நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதை நீங்க வந்துட்டு அவங்கள்ட்டே டைரக்டா பண்ணலாம். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் உங்களுக்கும் நன்றி.
நன்றி, thank you.